நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நம்முடைய சைவ சமயத்திற்கு எவ்வப்பொழுதெல்லாம் நம் தமிழ் மொழிக்கும் சைவத்திற்கும் ஒரு இடர்பாடு உண்டாகிறதோ அப்பொழுதெல்லாம் அருளாளர்கள் இந்த பூமியிலே தோன்றி தமிழ் மொழியையும் சைவத்தையும் காத்த வரலாறு வழிநடுக இருக்கிறது. கிமு 3ஆம் நூற்றாண்டு தொடங்கி கிபி 6ஆம் நூற்றாண்டு வரை நம் சமயம், சைவ சமயம் மிக பெரும் இடர்பாடுகளை சந்தித்துள்ளது. அவ்வாறு இருக்கின்ற காலகட்டத்திலே நம்முடைய சைவத்தையும் தமிழையும் காக்க வேண்டும் என்று இறைவன் முடிவு செய்கிறார். சற்று புராண காலத்திற்கு சென்று இந்த வரலாறை எடுப்பது சிறப்பாக இருக்கும். திருக்கயிலாய மலையிலே ராவணன் திருக்கயிலாய மலையை தூக்கினார் என்று ஒரு வரலாறு உண்டு. ஆனால் ராவணன் எதற்காக திருக்கயிலாய மலையை தூக்கினார்? பெருமான் அனுமதி இல்லாமல் திருக்கயிலாய மலையை தூக்க முடியுமா? இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டாலே இங்கு ஒரு ஏன் நான் ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரசடிகளும் 8வது பாடலிலும் 10வது பாடலும் ராவணனை பற்றி பாடினார்கள்? இந்த நிறைய கேள்விகளுக்கான விடை இன்றைய வரலாற்று நாயகரை நாம் காண்பதற்கு முன்பாக யோசிக்க வேண்டிய தேவையுள்ளது. கண்ணப்ப நாயனார் வரலாற்றிலே ஒரு அற்புதமான புராண கதை உண்டு. மகாபாரதத்திலே வருகின்ற அர்ஜுனன் நம்பெருமானை நோக்கி கடும் தவம் செய்கிறார், பாசுபத அஸ்திரம் பெறுவதற்கு. அந்த பாசுபத அஸ்திரம், அந்த அம்பு இருக்கிறது அல்லவா, அது மிக பல பெருமானால் மட்டுமே உபயோகிக்கக்கூடியது, பெருமானிடம் மட்டும் உள்ளது. அதை பெறுவதற்காக கடும் தவம் செய்கின்றார் அர்ஜுனன். அந்த சூழலிலே இந்திரன் இவனுடைய, ஏனெனில் நீங்கள் தவம் செய்து இந்திர பதவி அதெல்லாம் அடைந்த பிறகுதான் பாசுபதை அவங்க அதுக்கு பிறகுதான் பாசுபதாஸ்திரம் கிடைக்கும் என்பது ஒரு மரபு. இந்த அர்ஜுனுடைய தவத்தை கலைப்பதற்காக இந்திரன் பன்றி வடிவம் எடுத்து உரிமைய வண்ணம் வருகிறார்.
தன்னை நோக்கி தவம் இருக்கும் சீடனை காப்பதற்காக என்னை நம்பி இருக்கும் தொழிலாளிகளையோ அல்லது என்னை சார்ந்தவர்களையோ காக்க நாம் எவ்வளவு முயற்சி எடுப்போம் இல்லை, அதுபோல தன்னை நோக்கி தவம் இருக்கும் இந்த அர்ஜுனனை தவத்தை கெடுப்பதற்காக இந்த பன்றி வருகிறது என்று நம்பெருமான் உணர்ந்து அர்ஜுனனுக்கு அருள் செய்வதற்காக ஒரு வேடுவ உருவம் வேடனாக உருவெடுத்து வந்து அந்த பன்றியை நோக்கி அம்பு எய்துகிறார். அதே சமயத்திலே சத்திரியர்கள், நம்முடைய போர் முனையிலே இருக்கக்கூடிய வீரர்கள், என்னுடைய நண்பர்கள் சிலர் இராணுவத்தில் இருந்தார்கள், இருக்கின்றார்கள். அந்த கன்னர்ஸ், அந்த சுடக்கூடிய அனுமதி வழங்கப்பட்டவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தால் கூட எதிரி வந்தால் அவர்கள் அறியாமல் கையை துப்பாக்கி எடுத்து எதிரியை வீழ்த்துவோம். அம்மா நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, பக்கத்தில் கை குழந்தை இருக்கும், ஏதோ கொசு எறும்படிச்சா அவங்கள அறியாத கை அந்த கடிக்க வரும் வஸ்துவை தள்ளிவிடும். அதுபோல இந்த அர்ஜுனன் சத்திரன் என்பதால் அவன் தவத்தில் இருந்தாலும் அவனை அறியாமல் அவன் கைகள் அம்பெடுத்து நான் பூட்டி எய்துகிறது. அந்த பன்றியின் ஓலம் கேட்டு அர்ஜுனன் கண் விழிக்கிறார். எதிர்க்கே ஒரு வேடுவன் அந்த பன்றியை எடுத்துச் செல்வதை பார்த்து அங்கே அந்த வேடனுடன் சென்று அந்த பன்றி எனக்குரியது, கொடுத்து விடு, என்ன அம்புதால் தான் அது இறந்திருக்கிறது என்கின்றார் அர்ஜுனன். அதே நேரத்திலே வேடுவனாக வந்த நம்பெருமான், இல்லை, என்னுடைய அம்புதான் முதலில் தைத்தது, எனக்கே இந்த பன்றி சொந்தம் என்கிறார். இப்படி இருவரும் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த பொழுது இறைவனுடைய திருக்கருணை தன்னுடைய வில்லையெல்லாம் பெருமான் கீழே போட்டுவிட்டு அர்ஜுனிடம், வா மல்யுத்தம் செய்யலாம், யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் இந்த பன்றியை எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறுகிறார். அதை கேட்ட அர்ஜுனன், சரி வா சண்டை போடுவோம் என்கிறார். மல்யுத்தத்தின் போது இறைவன் அர்ஜுனனை இடுப்பில் கை வைத்து நெருக்கி அழுத்துகிறார். ஒரு கணம் அர்ஜுனன் தன்னிலை மறந்தான். தனக்கு எதிரில் உள்ளது யாரென தன் தவத்தின் பயனால் உணர்ந்தார். உடனே அவர் சரணாகதியாகி, பெருமானை என்னை இப்பொழுதே உங்களிடம் அழைத்துச் சென்று விடுங்கள், எனக்கு இந்த பிறவி வேண்டாம், போர் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், என்னுடைய பங்காளிகள், என்னுடைய குருநாதர் எல்லோரையும் நான் போர்க்களத்திலே வீழ்த்த வேண்டிய சூழல் இருக்கிறது. தாங்கள் என்னை ஸ்பரிசித்ததால் நான் இப்பொழுது அன்புமயமாகிவிட்டேன், என்னை தங்களோடு அழைத்துச் செல்லுங்கள் என்று கதறி அழுகிறார் நம்முடைய வில்லுக்கு விஜயன் என்கின்ற அர்ஜுனன்.
உடனே நம்பெருமான், நீ இந்த பிறவி எடுத்ததற்கான கர்மாக்களை நீ செய்தே ஆக வேண்டும். உன்னுடைய குருவை நீ எதிர்க்க வேண்டும் என்றால் உனக்கு அங்குசமாக தெய்வத்தின் அருள் வேண்டும். நீயோ என்னுடைய மிக சிறந்த பக்தன். சென்ற இடங்களிலெல்லாம் எனக்கு ஆலயம் எழுப்பி வனவாசத்தின் போது கூட மறவாமல் வழிபாடு செய்தவன். ஆகவே உனக்கு கவசமாக என் அருள் இருக்க வேண்டும் என்பதற்காக உன்னை தழுவினேன் என்ற பெருமான் அடுத்த பிறவியிலே இன்று 5 நாள் தவமிருந்து எந்த பன்றியை கொல்வதற்காக நீ என்னோடு சண்டையிட்டாயோ அந்த பன்றியின் காரணமாக அடுத்த பிறவிலே 5 நாட்களிலே என்னை அடைவாய் என்று பெருமான் வாக்கு கொடுக்கிறார். அந்த அடுத்த பிறவிதான் திண்ணன். இப்படி காளகஸ்தி தலபுராணத்திலே ஒரு வரலாறு வருகிறது. அதுபோல இங்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. நம்முடைய விழா இந்த கதையின் நாயகர் அவருடைய வரலாற்றிலே இந்த ராவணன் மிக சிறந்த சிவபக்தன், அளப்பெரும் கருணைய ஒரு சிவபக்தி உடையவன். அவனுடைய தாயார் தினந்தோறும் திருக்கயிலாயம் சென்று, அவன் விமானமெல்லாம் வச்சிருந்தான், புஷ்ப விமானம். அவருடைய தாயார் அங்கே சென்று மானசரோவரில் நீராடி சிவபெருமானை வழிபட்ட பிறகுதான் உணவு அருந்த செல்வார். வயோதிகத்தின் காரணமாக ஒரு நாள் அந்த அம்மா படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. திருக்கயிலாயம் செல்லவில்லை, இயலவில்லை. உடல் சோர்ந்து பட்டினியோடு நான் கைலைநாதனை தரிசித்தால் அல்லாது உணவருந்த மாட்டேன் என்று அடம்பிடிக்கிறார். இந்த வயோதிகர்களுக்கு ஒரு அடம்பிடிக்கும் தன்மை இருக்கும் அல்லவா? அப்படி ராவணன், அம்மா நான் இறைவனிடம் சென்று திருக்கைலாய மலையை கேட்கிறேன், நம் பக்தி இறைவன் அறிவார், ஆகவே திருக்கைலாய மலையை இங்கே கொண்டு வந்து விடுகிறேன் நம்முடைய இலங்கைக்கு, காத்திருங்கள் என்று கூறி ராவணன் திருக்கைலாய மலைக்கு செல்கின்றான். இந்த காட்சி அந்த ராவணனுடைய வரலாற்றிலே இருக்கிறது. மண்டோதரி மிகப்பெரிய சிவபக்தி, அது பெரிய வரலாறு. இப்போது இந்த கதைக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். பிறகு திருக்கயிலாயம் செல்கின்றார். ராவணனும் தினந்தோறும் திருக்கயிலாயம் சென்று அங்கே ஒரு ஏரி வெட்டி வச்சிருக்கார். இன்னைக்கு இருக்கு. நாங்கள் திருக்கயிலாயம் சென்ற பொழுது கூட அதை பற்றி கூறினார்கள். ராவணா லேக் அப்படின்னு அதுக்கு பேரே ராவண ஏரின்னு.
அங்கே இருக்கும் தண்ணீர் நச்சுத்தன்மையுடையது. சுற்றிலும் பனி, எங்கே எல்லா இடத்துலையும் நல்ல தண்ணி இருக்குது. ராவணா லேக்கில் மட்டும் என்ன இருக்குன்னா ஆசிட் தண்ணி இருக்கும். தொட்ட கையெல்லாம் கொப்பளம் வந்துடும். ராவணன் வெட்டின ஏரி. அங்கே போய் அவன் தினந்தோறும் அந்த ராவணா லேக்கிலே குளித்து விட்டு கைலாசநாதரை வழிபடும் வழக்கமுடையவர் நம்முடைய ராவணர். அவ்வழியிலே அன்றும் அவர் திருக்கைலாயம் சென்று நீராடி காலை அனுஷ்டானங்களை செய்துவிட்டு நம்பெருமானிடத்து, தந்தையே, என் தாய் தங்களை தரிசிக்காமல் உணவருந்த மறுக்கிறார். ஆகவே தாங்கள் அன்பு கூர்ந்து இந்த திருக்கைலாய மலையோடு இலங்கைக்கு எழுந்தர வேண்டும் அப்படிங்கிறாரு நம்ம ராவணன். நம் திருமுறைகள் பேசும் வேண்டுவோர்க்கு வேண்டுவனை ஈவான் கண்டாய். சாமி கொடுப்பாரு, அதை பயன்படுத்த தெரியாத பயன்படுத்தி வீணா போன வரலாறு தான் நிறைய இருக்கு. எல்லா முனிவர்களும் தவம் செய்து அருள் பெற்ற பிறகு அசுர குணத்துக்கு போயிடுவாங்க, அல்லது ஆணவத்துக்கு போயிடுவாங்க, போடாமா எவனை பார்த்தாலும். அதுபோல ஆனால் ராவணன் அப்படி செய்யவில்லை. அவர் பணிவோடு சென்று இறைவனை முறையிட முறையிட இறைவன், சரி ராவணா, உன்னுடைய அன்பையும் பக்தியும் தாயின் பக்தியும் நாம் அறிவோம். இந்த திருக்கைலாய மலையை நீ எடுத்துச் செல். ஆனால் எக்காரணம் கொண்டும் உனக்கு தன்முனைப்பு வந்து விடக்கூடாது. இதை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். நீ கையிலே சுமக்கிறேன் என்ற எண்ணம் வரக்கூடாது. என்ன எடுத்துச் செல், நானும் உமையும் அங்கே வருகிறோம் என்று கூறி சாமியா இருக்கிறார். ராவணன் திருக்கைலாய மலையை பெயர்த்து தன்னுடைய தோளிலே தாங்கிக் கொண்டான். இந்த சுத்தமாயைன்னு ஒன்று இருக்கு. அது என்ன பண்ணா, டேய் நீ எவ்வளோ பெரிய ஆளுங்க. ஒருத்தர் கதை சொல்லிகிட்டே இருப்பார், பெரிய புராணம் கதை சொக்கரே சொல்லிருக்கேன்னு வச்சுங்க. ஒருத்தர் என்னத்துக்கு ஒரு பேர் நம்மளே உதாரணமாக வச்சுக்கலாமே. பார்க்குறவங்கெல்லாம் அப்பா சொக்கரையா எவ்வளோ பெரிய ஆளு, சொக்கரையா நீங்கள் தான் என் குரு, சொக்கரையா நீங்கள் எனக்கு தீட்சை பண்ணி வைக்கணும், சொக்கரையா நீங்கள் சிவபெருமானுக்கு இணையார்னு சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா, இதெல்லாம் சுத்தமாயி சொல்கிற வார்த்தை நமக்கு சலனம் வந்துடும். என் ஃபோட்டோவை கொடுத்து இந்த என்ன கும்பிடு போதும், என்ன கும்பிட்டா சிவனை கும்பிட்ட மாதிரி அப்படின்னு அழகாக கோர்த்து விட்டுரும் இந்த சுத்தமாயி. அந்த சரம் பெருகி பெருகி என்ன ஆகும்னா, என்னோடு பழகிற பலரும் ஐயா நம்முடைய மகனாக இருந்தால் பரவாயில்லை, ஐயா நம் ஊரில் பிறந்திருந்தால் பரவாயில்லை, ஐயா பிறந்த ஊரில் நான் பிறந்திருந்தால் பரவாயில்லை, ஐயா என்னுடைய உறவினராக இருந்தால், இப்படி எத்தனை பேர் கேட்குறானோ அத்தனை பிறவி சொக்கரையை எடுத்தாகணும்.
புரியுதா? குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார்னு வரும். சுத்தமாயில் மாட்டிக்கொண்டவெல்லாம் குருட்டு குரு. பெயர், புகழ், ஆடம்பரம், நாலு சீடர்கள் சுமந்து செல்ல மலர்கிரீடம் அணிந்து புன்முறுவல் போய்த்து இவரே பெரிய குரு, சிவம் குருவே சிவம்னு கெத்து காட்டுற எல்லாமே குருட்டு குரு. திருமூலர் சொல்றார். அப்ப இந்த சுத்தமாயை இப்படி கொண்டு போய் மறுபடியும் பிறவியில ஆழ்த்திரும். இந்த ராவணன் கதைக்கு வருவோம். ராவணன் அந்த திருக்கைலாய மலையை தூக்கியதும் ஒரு வினாடி நேரம் இந்த சுத்தமாய என்னாங்குது ராவணன் மனசுல இருந்து, டேய் ராவணா, ஐயோ கைலாயத்தையே தூக்கிட்டப்பா அப்படின்னு ஒரு கிளறி விடுது எண்ணம். ராவணன் ஒரு வினாடி தான் நினைச்சாரான், வினாடிக்கு குறைவான நேரம் தான், கண்ணிமைக்கும் நேரம் நினைச்சாரான். கைலாயத்தை சுமக்கும் தவமுடையவன் யான் அப்படின்னு. அவ்வளவுதான். சாமி ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, ராவணா நீ கையில எடுத்து செல்வதில் தவறு கிடையாது, ஆனால் தன்முனைப்பு நான் செய்தேன், நான் எடுத்து செல்கிறேன் என்ற எண்ணம் உனக்கு வரக்கூடாதுன்னு ஃபர்ஸ்டே சாமி சொல்லிட்டார். இங்க என்ன ஆயிடுச்சுன்னா, இவன் ஒரு கணம் நான் கையிலே சும தன்முனைப்பு வந்துடுச்சா, சாமி அந்த கால் சுண்டு விரலால மெல்ல ஊன்றுனாராம். மெல்ல அவ்விரல் ஊன்றலும் தோன்றலனாயின்னு பேசுவார் நம்முடைய குருநாதர் ஞானசம்பந்த பெருமான். 1000 ஆண்டு ராவணன் கதறான், அழுகுறான், ஐயோ அம்மாவுக்கு பூஜைக்கு அம்மா பார்க்க முடியல, பூஜைக்கு சாமியை கூட்டி போக முடியல, 1000 வருஷம் அழுதுகிட்டே இருக்காரு. அப்பொழுது திருக்கைலாய மலையிலே எம்பெருமானை நோக்கி தவம் செய்து அருள் பெற்ற வாகீசர் என்று ஒரு முனிவர், அவர் அந்த வழியாக வருகிறார். நெடிய அழுகுரல் கேட்கிறது. இங்கே வந்தால் நம்முடைய ராவணன் அழுது கொண்டிருக்கிறார். அது என்ன நம்முடைய ராவணன் அப்படிங்கிறீங்களா? நமக்கும் எவ்வளோ மேலே திருமுறை படித்தாலும் இது பண்ணாலும் கோயில் போயிடாது ஐயா அப்படின்னு காலில் விழுந்தா ஏற்றுக்கிறோம்ல. நான் குரு அப்பா அவங்களுக்கு, நான் ஐயா தான் எங்களுக்கு குரு, ஐயா தான் சிவபெருமான் மாதிரி, சொக்கர் சொன்னால் சிவன் சொன்ன மாதிரி இப்படி போட்டு போட்டு சாத்துற ஒரு குரூப் இருக்குல்ல, அதுக்கு நாமளும் ஆமாங்க அப்படின்னு தலையாட்டிட்டு போகல. நம்மளும் ராவணனும் ஒன்று தானே. அப்புறம் அந்த வாகீசர் என்ன பண்ணார், இறைவனுக்கு இசை மிகவும் பிடிக்கும், ஏழிசையாய் இசைப்பயனாய் இருப்பவர் நம்பெருமான். நீ அற்புதமான சாமவேதம் ஓது. சாமவேதம்னா இசையில் பாடுதல். சாமவேதம் என்ன சொல்றதுன்னா இசைக்கருவி தயாரித்தல், இசைக்கருவி மீட்டுதல், இசை கொண்டு பாடுதல், இவற்றை போதிக்கின்ற வேதத்திற்கு சாமவேதம்னு பேர். இதில் அகத்தியரும் மிக சிறந்தவர், ராவணனும் மிக சிறந்தவன்.
இன்னும் வாகீசர் வீணை இசைத்து இறைவனை பாடுங்கிறார். உடனே ராவணன் தன்னுடைய கையில் ஒன்றை பீத்து அதில் நரம்பை உருவி வீணை அமைத்து என்னுடைய திருநாமத்தை வீணையிலே மீட்டி அனந்தமாக பாடுகிறார். வழிமறந்து இறைவா என்னுடைய பிழைகளுக்கெல்லாம் மன்னித்து அருள வேண்டும் என்ற பொருளே அந்த பாடல்கள் இலங்கையிலே சிங்களத்திலே புழக்கத்தில் இருப்பதாக நிறைய அன்பர்கள் கூறினார்கள். ராவணனுடைய அந்த வேண்டுதல் அவ்வளோ உருக்கமாக இருக்குமா. அப்படி அவர் பாட நம்பெருமான் போனா போது திருந்திட்டான் அப்படின்ட்டு ராவணனை அந்த மலையின் மலையை வைத்து விட்டு தன் முன் வரச் செய்து, ராவணா 1000 ஆண்டு தொடர்ந்து அழுததால் இன்று முதல் உனக்கு ராவணன் என்று பெயர் விளங்கும். ராவணன்னா 1000 வருஷம் அழுதுகிட்டே இருந்தவன்னு அர்த்தம். யாராவது ராவணன்னு பேர் வச்சிடாதீங்க வீட்டில் குழந்தைக்கு, அது 1000 வருஷம் அழுகணுமா என்ன தெரியாது. இவன் ஓன்னு. அது மட்டுமல்ல, நீ உன் தாயின் நலனுக்காக திருக்கைலாய மலையை எடுத்த காரணத்தினால் உனக்கு ஈசன் என்ற பெயரை ராவணனோடு தர. ஈசன் என்றால் தலைவன். ராவணனுக்கு அடுத்து இன்னைக்கு வரைக்கும் 1000 வருஷம் கைலாசத்தில் அழுதவங்க ஒருத்தன் கூட கிடையாது. அதனால ஈஸ்வர பட்டம் நம்ம ஆளுங்க போட்டுக்கிறாங்களே, வாமதேவ சிவம், அருள்நந்தி சிவம், பொருள் நந்தி சிவம், சத்யோஜாத சிவம், அவனை போட்டுக்க வேண்டிதானே. ஒரு மடம் இருக்கு, மாணிக்கவாசகர் மடம்னு பேர். உற்றாரை ஆண் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன்னு சொன்ன மணிவாச பேரில் மடத்தை வச்சுட்டு பக்தி ரத்னம், பக்தி செம்மல், மடத்துக்கு நல்லா வசூல் பண்ணி கொடுக்குறவங்களாம் ஒரு பட்டம் கொடுத்துறது. என்ன இங்கே அதான் நடந்தது. சாமி பட்டம் கொடுக்குறார். என்னான்னு 1000 என்னை நோக்கி ஈஸ்வரனாகி என்னை நோக்கி 1000 வருடம் அழுதவன் ராவணேசன் பட்டம் தரார். பிறகு அவன் பாட்டுக்கு இலங்கைக்கு போயிடறான். இந்த வாகீச முனிவரை பார்க்கிறார் சிவபெருமான். சரி, தமிழகத்திலே சைவம் சமணர்களால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டு அழியும் நிலையில் உள்ளது, இவரை கண்டிப்பாக பூமிக்கு அனுப்பிவிட வேண்டும் என்று கூறி அவரை இந்த பூமியிலே இறைவன் வந்து வாழும்படி பணிக்கிறார். என்ன அந்த வாகீச முனிவர் சிவம் பெருகும் திருவூரான திரு ஆமூர், பண்ருட்டி பக்கத்தில் இருக்கு. திரு ஆமூர் என்ற கிராமத்திலே புகழனார் மாதினியார் என்ற தம்பதிக்கு மகனாக பிறக்கிறார். அந்த தம்பதியிற்கு ஏற்கனவே ஒரு மகள் உண்டு. அந்த குழந்தைக்கு திலகவதியார் என்று, ஏனெனில் அந்த காலத்தில் இறைவனுடைய திருநாமத்தை 6 விகுதி கொடுத்துத்தான் முடிப்பார்கள். நம்ம திலகவதிமோ அந்த காலத்தில் திலகவதியார் அப்படி பேர். அதுபோல திலகவதியார் என்று பெயர் வைத்து வளர்க்கிறார்கள். அதற்கு சில ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய வாகீச முனிவர் அங்கே பிறக்கிறார். அவருக்கு மருள் நீக்கியார் என்று பெயரிடுகிறார்கள். மருள் நீக்கினார் என்றால் அறியாமையை நீக்குபவர் என்று பொருள். எப்படி இயற்கை பேர் அமைது பாருங்க. எங்க குடும்பத்தில் ஒரு குழந்தைக்கு பேர் வச்சாங்க, மகாஸ்ரீ அப்படின்னு வச்சாங்க. இரண்டாம் மகாஸ்ரீனா மகானா பெரிய, ஸ்ரீனா லட்சுமி அப்படின்னா மகாலட்சுமி, ஸ்ரீனா திரு என்று பெயர். என்ன பெரும் செல்வம்னு பேர் வச்சுட்டார் போல இருக்கு அவங்க குழந்தைக்கு. குழந்தைகள் பெரும் செல்வம் தான், அதில் மாற்றம் கிடையாது. இந்த முற்று பெறாத பெயர்கள் வைக்கும் குழந்தையுடைய வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஆரம்பத்தில் மிக செழிப்பாக இருக்கும். பிற்பாடு திருமணம் செய்து கொடுக்கக்கூடிய இடங்களிலே அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. இந்த கீதா, மல்லிகா இது போன்ற பெயர்களே பெரும்பாலான இடத்தில் அவ்வளவு சிறப்பாக இல்லை. நான் இதெல்லாம் சற்று ஜோதிடம் சார்ந்தும் நியூமராலஜிக்கல் சார்ந்தும் பேர் வைப்பது பெரிதல்ல. அந்த குழந்தையுடைய நட்சத்திரம் அதெல்லாம் வச்சு வைக்கணும். அதுபோல இல்லாமல் இவங்க என்ன பண்ணாங்க, தனக்கு பிறந்த குழந்தைக்கு மருள் நீக்கியார், அறியாமையை நீக்குபவர். எவ்வளோ அருமையான பேர் இல்லை, அறியாமை நீக்குபவர் என்ற பொருளே மருள் நீக்கியார் என்ற பெயர் வைக்கிறார்கள். அந்த குழந்தையும் தன் அக்கா திலகவதியாரோடு அன்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சரி, ஜாலியாக இருக்கட்டுமே, அக்கா தம்பினா விளையாடுவாங்கல்ல. எங்கள் வீட்டில் 3 தங்கச்சிங்க, ஒரே அவஸ்தான். 2 பேர் திருவடி சேர்ந்துட்டாங்க, என்ன பண்ணுறது? ஆக என் அன்பின் உறவுகளே, மீண்டும் நாளை தொடருவோம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.